தமிழக அரசியல்ல மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு திமுக அதிமுக ஆட்சியை அகற்றணும் அப்படிங்கிற நோக்கத்துல மக்கள் நல கூட்டணி தலைவர்களான Vaiko, Thirumavalavan, Mutharasan, Ramakrishnan, Vijayakanth, G.K. Vasan எல்லாரும் சேர்ந்து ஒன்றிணைந்து செயல்பட்டாங்க. ஆனா எதிர்பாராத விதமா மக்கள் நல கூட்டணிய மக்கள் ஏற்றுக்கல. அதன் காரணமா தமிழகத்துல மக்கள் நல கூட்டணி தோல்வியை சந்திச்சுது. தோல்விக்கு வைகோ தான் காரணம் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல கேலி கிண்டல் புகைப்படங்கள் அதிக அளவுல பரவிட்டு வருது. இந்த நிலையில தேர்தல் தோல்வி குறித்து மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் G.K. Vasan சொல்லும்போது, தோல்விக்கு வைகோ காரணம் அல்ல, வைகோ உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் சிறப்பாதான் செயல்பட்டாங்க. ஆனா மக்கள் மாற்றத்தை ஏற்க விரும்பல. காலப்போக்குல அந்த மாற்றம் வரும். மேலும் தேர்தலை சந்திக்க குறைந்த அவகாசமே இருந்தது. கூட்டணியில இருக்கிற இரண்டு கட்சிகளுடைய சின்னத்தை மக்கள் மனசுல பதிய வைக்க கால அவகாசம் ரொம்ப குறைவா இருந்தது. இதனால எங்களுடைய நோக்கமும் முழுமையா மக்களை சென்றடையல. அதிமுக திமுக கூட்டணி மட்டுமே சட்டப்பேரவையில இடம் பெறத நினைக்கும் போது வேதனையா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறும்போது, நாங்க விதைச்ச மாற்று அரசியல் ஒரு வருடத்துல விளையும் பயிரல்ல அப்படிங்கறதையும் இன்னும் சில காலம் பொறுத்திருக்கணும், இன்னும் கடுமையாக உழைத்திட வேண்டும் அப்படிங்கறதையும் முடிவுல இருந்து நாங்க உணர்றோம்னு சொல்லியிருக்காரு. எமது நோக்கம் உன்னதமானது, மக்கள் நலன்களை அடிப்படையாக கொண்டதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. திமுக அதிமுகவுக்கு மாற்றா கூட்டணி ஆட்சி கோட்பாட முன்வைத்த எங்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு உள்ளவர்களே ஆதரவு அளிக்கல அப்படிங்கிறது ஏமாற்றம் தான் அப்படின்னு சொன்னாரு. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தன்னுடைய ட்விட்டர் வலைதளத்துல இதை பத்தி கருத்து ஒண்ணு பதிவிட்டிருக்காரு. அதுல, நமது வெற்றி தற்போது தாமதப்பட்டிருக்கு, யாரும் மனம் தளர வேண்டாம், ஆட்சி அமைப்பது உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. மக்கள் நல கூட்டணியோட ஒருங்கிணைப்பாளர் வைகோ, நடந்து முடிந்த தமிழ்நாட்டு சட்டமன்ற பொது தேர்தல்ல ஊழல் பணநாயகம் வென்றிருக்கு. அதிமுகவும் திமுகவும் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை வாரி இறைத்து வாக்குகளை வாங்கி இருக்காங்க. தமிழகத்துல இந்த நச்சு சூழல் தொடர விடாம மக்கள் ஆட்சி தத்துவம் காக்க உத்வேகத்தோட தொடர்ந்து போராடுவோம், மாற்று அரசியலை முன்னெடுத்து செல்ல பிள்ளையார் சுழி போட்டிருக்கோம்னு சொல்லியிருக்காரு.